Hi, good morning. AVS organic ஃபுட்டோட சத்து மாவு கஞ்சி நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறோன்னு பார்க்கலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அடுப்பில் சிம்மில் பற்ற வச்சுறேன். எங்களுக்கு வர நிறைய என்கொயரியில் ஃபுட் அப்ரூவல் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஃபுட் ஆஃபீஸர்ஸ் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி ஃபுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அதோட நம்பர் நீங்கள் ரிசீவ் பண்ணுற எல்லா பேக்கெட்லேயுமே இருக்கும் பாருங்கள். ஜிப்லாக் கவரை டைரெக்டாக ஓப்பன் பண்ணி தேவையான ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். நான் 2 பேருக்கு பண்ணுறதுனால 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தேவையான அளவு எடுத்துட்டு அந்த இடத்த ப்ரெஸ் பண்ணி விட்டாலே அது ஃபுல்லாக லாக் ஆகிடும். ஏர் எதுவுமே உள்ளே போகாது. இப்போ தண்ணி விட்டு பபுள்ஸ்லாம் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சிம்மில் வச்ச தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கலந்த சத்து மாவை அதில் ஆட் பண்ணி கலந்துக்கிட்டே ஆட் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் கரண்டியில் கலந்துக்கிட்டே இருங்க. 2 நிமிஷத்தில் மேகி ரெடின்ற மாதிரி 2 நிமிஷத்தில் சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்க் ஒன்று சூப்பராக ரெடி. தேவையான அளவு நாட்டு சர்க்கரை கலந்துட்டு ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குடிக்கிறப்ப மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஹெல்த்தியான புத்துணர்ச்சி கிடைக்குங்க.